எவ்வளோ படங்களை இந்த 35-40 வருஷத்தில் நான் பார்த்துருக்கேன். அதுவும் ஒரு சினிமா பத்திரிகையாளராக பல படங்கள் தினந்தோறும் ஒரு 3 படமெல்லாம் நான் பார்த்துருக்கேன். 3 படத்துக்குமே ரிவ்யூ எழுதியிருக்கேன். ஒரு 1000க்கும் மேற்பட்ட படங்களுக்கு நான் ரிவ்யூ எழுதியிருக்கேன். எந்த படங்களுக்கும் இல்லாத அநியாயம் அண்மை காலமாக சில படங்களுக்கு நேருது. அது முக்கியமாக Vijay படங்கள் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை எங்கிருந்தாவது வந்துடும். ரொம்ப ரொம்ப அருவருக்கத்தக்க கேவலமான மிக மோசமான திரைக்கே வர தகுதி இல்லாத படங்களுக்கெல்லாம் இந்த சென்சார் அமைப்பு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லாமல் சர்டிஃபிகேட் கொடுக்குறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பல படங்களை பார்த்துட்டு வெளியில் வந்து இப்படி ஒரு கருமத்தெல்லாம் எப்படி தான் அலோவ் பண்ணுறாங்களே தெரியலையே அப்படின்லாம் சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். ஆனால் அப்போதெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு ரொம்ப அமைதியாக இருந்த இந்த சென்சார் இன்றைக்கி Vijay இன் JanaNayagan வரும்பொழுது, அதுவும் வந்து அவருடைய கடைசி படம்னு அறிவித்த பிறகு உலகம் முழுக்க அந்த படத்திற்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிரியேட் ஆன பிறகு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் படத்தை தடை செய்வதுன்னா வெளியில் வரவிடாமல் என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் செய்வதுங்கிறது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியுமோ, அது என்ன நியாயம்னு நமக்கு தெரியல. அதாவது Vijay யை பிடித்தவர்கள், பிடிக்காதவர்கள், Vijay யினுடைய அரசியல் என்ட்ரியை விரும்பாதவர்கள், விரும்பியவர்கள் எல்லாருமே இது குறித்து பேசுகிற நிலைமைக்கு இன்றைக்கி Censor Board கொண்டு வந்து வச்சிருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய வணிகம் தொடர்பான விஷயம். ஒரு Vijay அவரை வந்து ஒரு கட்சிக்குள் கூட்டணியில் சேர்க்கணும் என்பதற்காக நடக்கிற விஷயம் இல்லை. அது வந்து ஒரு தனி மனிதனை அடக்குமுறை பண்ணி அதனால் வந்து ஒரு பயன் அடைஞ்சிடணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அதை தாண்டி நூற்றுக்கணக்கான கோடிகள் இதற்குள் இறக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தினுடைய பட்ஜெட்டே கிட்டத்தட்ட ஒரு 500 கோடிக்கு மேலே பண்ணியிருக்காங்க. உலகம் முழுக்க இந்த படத்தை வாங்கினவங்க, அந்த படத்தை ரிசர்வ் பண்ணவங்க, அவங்க வந்து லீவு போட்டிருப்பாங்க. அதான் இதை ஒட்டிய ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. இப்போ நான் கேள்விப்படுகிற நாடுகளில் ஒரே நாளில் வந்து இந்த டிக்கெட் விலையெல்லாம் திருப்பி கொடுத்துருக்குறாங்க. இந்த டிக்கெட் ப்ரைஸை வந்து சம்மந்தப்பட்டவர்களுக்கு ஆன்லைனில் அனுப்பியிருக்காங்க. பல இடங்களில் இந்த விநியோகஸ்தர்கள் அபராதம் கட்டியிருக்காங்க. என்னென்னா, நீங்கள் பாட்ட இஷ்டத்துக்கு படத்தை போட்டுடுறீங்க, கேன்சல் பண்ணால் அதற்கு நீங்கள் வந்து இவ்வளவு தொகை அபராதம் கட்டணும்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் அபராதம் கட்டுறாங்க. இந்த கடைசி நேரம் வரைக்கும் ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ணுறது இருக்குல்ல, அதற்கு வந்து JanaNayagan தான் காரணமா அப்படின்னா JanaNayagan காரணம் இல்லை. ஏன்னா எவ்வளவோ படங்கள் சென்சாருக்கு அனுப்பப்படுது. சென்சாரில் வந்து பல கேள்விகளை கேட்பாங்க. அதற்கு முறையான பதிலை இயக்குனரும் தயாரிப்பாளரும் சொல்லுவார். அதற்கப்புறம் அந்த Censor Board மெம்பர்ஸ் சில கட்டுகளை கொடுப்பாங்க. அந்த கட்டுகளை நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அதற்கப்புறம் சர்டிஃபிகேட் தான். அதுதான் ஜனநாயகனுக்கும் நடந்திருக்கு. ஆக்சுவலாக படத்தை பார்த்துட்டு அவங்க சில இடங்களில் சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ஓகேங்க, நாங்கள் வந்து அதை கட் பண்ணி கொடுத்துட்றோம்னு சொல்லி முறையாக திருப்பி சப்மிட் பண்ணிட்டாங்க. அதற்கப்புறம் நீங்கள் ரிவைசிங் கமிட்டி போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்க நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இது வந்து பெரிய ஈகோ கிளாஸாக மாறிடுச்சுன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நாங்கள் ரிவைசிங் கமிட்டி போனால் நீ போய் தான் ஆகணும், நீ என்ன நீதிமன்றத்துக்கு போகிறது அப்படிங்கிற ஒரு கோபம் இதற்குள் இருப்பதாக சொல்கிறாங்க. அப்புறம் வந்து படத்தை நாங்கள் பார்க்கணும்னா ஒரு 63 நாள் எங்களுக்கு டைம் இருக்குது. நாங்கள் நடுவில் எப்போ வேணாலும் பார்ப்போம், எப்போ வேணாலும் கூப்பிடுவோம், எப்போ வேணாலும் கருத்து சொல்லுவோம், எப்போ வேணாலும் கட்டு சொல்லுவோம் அப்படின்ட்டு தியரி, அதாவது விதிகளை வைத்து கொண்டு ஒரு விஷயத்தை அணுகிறது இருக்குல்ல, அது இந்தியாவில் நடக்காது. இந்தியாவில் எல்லா இடங்கள்லையும் விதிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கு. யாராவது ஒருத்தராவது அந்த விதிமுறையை கடைபிடிக்கிறாங்களன்னா இல்லை. விதிமுறையின்படி வாழணும்னா நீங்கள் வாழவே முடியாது. ஸோ அப்படி வந்து இங்கே பல விதிமுறைகள் இருக்குது. ஆங்கிலேயர் காலத்தில் போடப்பட்ட விதிமுறைகளை தான் நாம் இன்னமும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு இருந்த மக்கள் தொகை எவ்வளோ, இன்றைக்கி இருந்த மக்கள் தொகை எவ்வளோ, இன்றைக்கி இருக்கிற அறிவு மேம்பாடு எங்கே இருக்குது. ஸோ அதெல்லாம் எதை பற்றியுமே கவலைப்படுறதில்லை. அந்த சட்டத்தை நீங்கள் அப்படியே பின்பற்றணும்னு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்கள்ட்ட இவங்க சொல்லுவாங்க போல இருக்குது. ஸோ அப்படி தான் JanaNayagan வந்து மாட்டிக்கிச்சு. ஆக்சுவலாக எப்போவுமே இங்கே நம்ம பார்க்குறோம், ஒரு விஷயத்துக்கு உடனடி தீர்வு வருதுன்னா வரவே மாட்டேங்குது. காலில் வெந்நீரை ஊற்றிட்டு போய் கோர்ட்டில் நிற்பான். நீங்கள் வந்து அடுத்த மாதம் 12ஆம் தேதி வாங்கன்னு அழகாக எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் 12ஆம் தேதி வந்து அது நடக்குமான்னா தெரியாது. இப்போ சமீபத்தில் சிறைன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் ஒரு கொலை குற்றவாளியாக உள்ளே போயிருக்கிற ஒருத்தன் வழக்கு விசாரணையே, அதாவது ட்ரையலுக்கே வராது. போவான் அடுத்த மாதம் வா, போவா அடுத்த மாதம் வா, இப்படியே 5 வருஷமாக உள்ளே இருப்பான். இது வந்து வாழ்க்கையில் பல பேருக்கு நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்படி வந்து ஒருபுறம் நம்மை சுற்றி இருக்கிற எல்லா விஷயங்களும் நமக்கு சாதகமாக இருக்கான்னா பெரும்பாலும் பாதகமாக தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் JanaNayagan போய் அங்கே மாட்டிக்கிச்சு. Vijay யினுடைய இன்றைக்கி ஒரு வெகுவான எழுச்சி மிகு அரசியலை பார்க்குறாங்க மக்கள். வந்து பேராதரவு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ரஜினியை வச்சு எப்படியாவது உள்ளே வந்துடலான்னு நினச்சவங்களுக்கு ரஜினி வரவே மாட்டாருன்னு தெரிஞ்ச பிறகு Vijay மாதிரி ஒருத்தர் தலையில் ஏறி வந்துடலான்னு நினைக்கிறாங்க. அதற்கு Vijay உடன்பட மாட்டேங்கிறார். இதுதான் இதற்குள் இருக்கிற அப்பட்டமான அரசியல். அப்போ ஒரு படத்தை நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணோம்னா அவர் இறங்கி வந்துடுவாருன்னு இவங்க நினைக்கிறாங்க. அது எப்படி முடியும்னு நமக்கு புரியல. Vijay யை பொறுத்தளவுக்கு அது ஒரு படம், அவ்வளோதான். அதற்காக ஒரு 500 கோடி ரூபா ஒருத்தர் போட்டிருக்கிறாருன்னா அவர் நடுத்தரில் நிற்கணும்னு அவர் நினைக்க மாட்டார். ஆனால் தன்னுடைய தன்மானத்தை விட்டுட்டு தன்னை ஒரு அழுத்தம் கொடுத்து ஒரு கட்சிக்குள் இழுப்பேன், இல்லைன்னா உன் படம் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும், உன் படத்தை வரவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒருவர் இப்படி ஒரு முடிவை, சாதகமான முடிவை எடுத்துகிட்டு வரா. இங்கே பல பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதில் நான் மதிக்கிற சில அரசியல் விமர்சகர்களும் உண்டு. இப்போ செந்தில்லாம் நான் ரொம்ப மதிக்கக்கூடிய ஆள். அவர் வந்து சொல்கிறாரு, இது ஒரு திட்டம் போட்டு 2 பேரும் ஜனநாயகனுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறாரு. அவர்கிட்டேருந்து நான் அந்த வார்த்தையை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா போகிற வர்ற தற்கூரி எவனாவது பேசுனா பரவாயில்ல, ஆனால் அவரெல்லாம் ஒரு விஷயத்தை கொஞ்சம் அறிவுபூர்வமாக அணுகிறவர்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். சரி, ரைட்டு, Vijay யினுடைய படத்தை ஓட வைக்கணும்னு பிஜேபிக்கு என்ன கேடு, என்ன தலையெழுத்து இருக்குது? இப்போ பிஜேபியோட ஒரு கூட்டணி சேர போகிறது இல்லைங்க.
அப்புறம் Vijay யை வளர வைக்கணும் வாழ வைக்கணும்னு எப்படி பிஜேபி நினைக்கும்? அப்படி ஒரு ப்ரொமோஷனை Vijay இத்தனை வருடங்களாக பண்ணிகிட்டு இருந்தார் ஒவ்வொரு படத்துக்கும். அப்படி இல்லையே, அவருடைய படங்களுக்கு இயற்கையாகவே ஒரு பிரச்சனை வரும். இந்த முறை வந்து கூட்டணி சார்பாக அப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அப்படி தான் நம்ம பார்க்கணும். இதை வந்து சொல்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் சில பேர் உட்காந்துட்டு என்ன பேசுகிறாங்கன்னா, Vijay நினச்சா தனி ஃப்ளைட்டை எடுத்துகிட்டு கோவாவுக்கு போக முடியுது, அப்போ மத்திய அரசோடு ஒரு நல்ல உறவு இல்லைன்னா அவரால் எப்படி போக முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளவோ தொழிலதிபர்கள் தமிழ்நாட்டிலேருந்து சொந்த ஃப்ளைட் எடுத்துகிட்டு பல மாநிலங்களுக்கு ட்ராவல் பண்ணுறாங்க. நல்லா தெரியும், ஒன்றும் இல்லை. இப்போ சன் பிக்சர்ஸு அவங்க சன் டிவியில் இருக்கிற 2 சகோதரர்களுமே சொந்தமாக விமானம் வச்சுருக்காங்க. இப்போ அவங்க என்ன பிஜேபிக்கு சொம்பு அடிச்சுட்டா இருக்காங்க? ஒன்றும் இல்லாத விஷயத்தெல்லாம் கிளப்பி விட வேண்டியது. இப்போ அவர் வந்து தனி ஃப்ளைட்டில் நினச்ச நேரத்துக்கு போகிறாரு, அப்போ மத்திய அரசோடு ஒரு உறவு இல்லைன்னா எப்படி அவரால் போக முடியும்னா, ஏன் திமுகவில் யாருமே தனி ஃப்ளைட்டில் போகலையா? போயிருக்காங்களா இல்லையா? அப்போ என்னையா ஒரு ட்ராவலை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? ஸோ இப்படி வந்து அதாவது ஒருத்தரை பிடிக்கலங்கிறதுக்காக லாஜிக்கு புறம்பாக பேசுறது இருக்குல்ல, நீ லாஜிக்கோட பேசு, தப்பே இல்லை. ஒரு லாஜிக் அதில் இருந்து அடடா கரெக்டாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காருப்பா, கரெக்டு தான் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை நீ சொன்னா கரெக்டு. நீ திரும்ப யோசிச்சாலே உனக்கு கேவலமாக இருக்கும், ஐயோ நம்ம இப்படிலாம் பேசியிருக்கோமா அப்படின்ட்டு. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் இங்கே முன்னெடுக்கிறாங்க. இதற்கிடையில் நீதிமன்றத்தில் வந்து இன்றைக்கி நடந்தது மிகப்பெரிய அநியாயம். நீதியரசர் ஆஷா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு முறை சென்சாரில் ஒரு திருத்தம் சொல்கிறீங்க, அந்த திருத்தத்தை அவங்க சமர்ப்பித்த பிறகு நீங்கள் அந்த படத்தை ரிவர்சிங் கமிட்டி அனுப்புவதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது, அதனால நான் தள்ளுபடி பண்ணுறேன் அப்படின்னா அவங்க தள்ளுபடி பண்ணிட்டு படத்துக்கு யூஎஸ் சர்டிஃபிகேட் கொடுங்கன்ட்டாங்க. உடனடியாக நான் வந்து மேல்முறையீடு போகிறேன் அப்படின்னு Censor Board சொல்லுது. சரி ஓகேங்க போகலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்த பிறகு வழக்கை மதியானம் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கார். தலைமை நீதிபதியே வழக்கை மதியம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் Censor Board என்ன சொல்லுது, வழக்கை மண்டே எடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இது முடிந்தவரை இந்த படத்தை நம்ம வந்து தாமதப்படுத்தணுங்கிற நோக்கம் மட்டும்தான் அதுக்குள்ளே இருக்குது. இப்போ மண்டே இந்த வழக்கு எடுக்கிறாங்கன்னு வைங்களேன், எப்படியும் மத்தியானம் தான் எடுப்பாங்க. அதிகாலையில் வந்தவுடனே எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இதை எடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ அவங்கவுங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்குது, இதற்கு முன்னிருந்த வழக்குகள்லாம் இருக்கும் இல்லையா. அப்போது நிதானமாக அவங்க ஒரு 12 1 மணிக்கு எடுப்பாங்க, அன்னைக்கு முழுக்க அது போகும். அதற்கப்புறம் செவ்வாய் புதன்லாம் லீவு, வரிசையாக பொங்கல் ஹாலிடேஸ் வருது. அதற்கப்புறம் நீங்கள் இந்த வழக்கை எடுத்து அது ஒரு ட்ரையல் போய் மாறி மாறி வாதங்களை முன்னெடுத்து அதற்கப்புறம் நீதிபதி தீர்ப்பு சொல்கிறேன்னு அது ஒரு 2 நாள் தள்ளி போட்டு இதுலேயே 10 நாள் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு தீர்ப்பை நீதிபதி சொன்னார்னா அப்போவும் இந்த Censor Board சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இவங்க சுப்ரீம் கோர்ட்டு போவாம்பாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போனீங்கன்னா அங்கே என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி வந்து இந்த படத்திற்கு நெருக்கடி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதற்கு வேறு என்ன காரணமாக இருக்க முடியும்? அவங்க என்ன Vijay யோட பக்கத்து வீடா, இது ஏங்க ஒரு 4 அடி செவுரு தள்ளி ஏன் கிரவுண்டில் வச்சு நீ கட்டிட்டேன்னு சண்டை போடுறதுக்கு Vijay க்கு அவங்களுக்கு வேறு என்ன பிரச்சனை இருக்க முடியும்? ஏதோ ஒரு வகையில் இவங்க வந்து ஒரு காரணியாக செயல்படுறாங்க. Censor Board ங்கிறது கண்கூட தெரியுது. அதை அப்பட்டமாக வெளியில் தெரியாமவாவது பண்ணலாம். ஸோ அதையும் வந்து அவங்க பண்ணாமல் ரொம்ப அப்பட்டமாக தெரிகிற அளவுக்கு இந்த அரசியலை கொண்டு போயிட்டுருக்காங்க. இதில் வந்து JanaNayagan பெரும் சிக்கலுக்கு உள்ளாகியிருக்கு. ஆக்சுவலாக இதில் இன்னும் கொஞ்சம் பேர் வேறு சொல்கிறாங்க, அதாவது parasakthi படத்தை விட JanaNayagan ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குதான். இதனால் வந்து parasakthi படத்தோடு மோதுவதை தவிர்க்கிறதுக்கு தான் Vijay தள்ளி போகிறாராம். அவரே அதை திட்டமிட்டு உருவாக்குறாராம். யாரோட சேர்ந்து? பிஜேபியோட சேர்ந்து, சென்சாரோட சேர்ந்து, நீதிமன்றத்தோட சேர்ந்து. அவ்வளோ வலுவானாராயா Vijay? அதிகாரத்தை இப்போயே அவர் கையில் கொடுத்துட்டீங்களா நீங்கள்? அவ்வளோ வலுவான ஆளா அவர்? அப்போ இவங்களோடலாம் சேர்ந்து, அதாவது sivakarthikeyan உக்கு பயந்துக்கிட்டு, Parasakthi ன்னு ஒரு படத்துக்கு பயந்துக்கிட்டு இவ்வளோ வேலைகளையும் Vijay செய்கிறாராம். கேட்கறதுக்கே சிரிப்பாக இல்லையா உங்களுக்கு? என்னையே அது? அதாவது இப்போ நேற்று ஒரு செய்தி படித்தேன். வெளிநாட்டில் வந்து ஃப்ரான்ஸுன்னு நினைக்கிறேன், 950 சீட்டு உள்ள ஒரு தியேட்ரு, அங்கே வந்து parasakthi போடுறதுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 19 டிக்கெட்டு தான் விற்றுருக்கு, ஷோவை கேன்சல் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சென்னையில் ஒரு தியேட்டரில் இருக்கிற மேனேஜருக்கு நான் அடித்தேன், என்னங்க parasakthi சர்டிஃபிகேட் காலையில் வரைக்கும் வரலையே, என்ன பண்ண போகிறீங்க, ஒரு மாதிரி பதட்டமாக இல்லையா? JanaNayagan தெரிஞ்ச கதையாகி போச்சு, எப்படி இருந்தாலும் இன்றைக்கி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா காலையில் தீர்ப்பு வரதுக்கு முன்னாடியே நான் அந்த முடிவுக்கு வந்துட்டேன், உங்களுக்கு இன்றைக்கி வரப்போகிறதில்லை, பட் Parasakthi யாவது வந்துருமா, என்ன நிலமையில் இருக்குது அப்படின்னு கேட்டேன். சார் அதை யார் சார் கண்டுக்கிறா, வர்றவன் போகிறவன் முழுக்க JanaNayagan வருதா JanaNayagan வருதான்னு தான் கேட்டு போகிறாங்க, Parasakthi யை பற்றி ஒரு என்கொயரி கூட இல்லை சார்ன்றார். நிலைமை அப்படி தான் இருக்குது. ஆனால் இவங்க எப்படி திரிச்சு விட்றாங்க பாருங்கள். அதாவது parasakthi வர்றதுக்கு பயந்துக்கிட்டு Vijay வந்து இவ்வளோ கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. அட யோகி பாபுகளா, உங்களெல்லாம் என்ன பண்ணி தொலைகிறதுன்னு எனக்கு தெரியல. சரி ஓகே, உங்களுக்கு வந்து அதில் ஒரு அற்ப சந்தோஷம் வருதுன்னா ஹாப்பியாக செஞ்சுட்டு போங்க. சினிமாவில் வந்து இதே நேரத்தில் ஒரு அஜித் படம் புது படம் ஒன்று வருது, இப்படியெல்லாம் Vijay யோசிச்சார் அப்படின்னா கூட அதில் ஓரளவுக்கு லாஜிக் இருக்குது. ஏன்னா அஜித்துக்கு எவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குங்கிறது Vijay க்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு sivakarthikeyan படம் வருதுங்கிறதுக்காக இவ்வளோ வேலையும் செய்கிறதெல்லாம் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் என்னென்ன காமெடிகள் இங்கே அரங்கேறும்னு நமக்கு தெரியல. ஸோ அப்போ அடுத்தடுத்து இந்த வழக்கு போகும் திசை என்ன, அங்கே என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பேசுவோம்.